Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து சென்னையில் வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு. எல்லா இடத்துலையும் துணை முதல்வர் அவர்கள் போயிட்டு ஆய்வு பண்ணிட்டு தான் இருக்காரு. இருந்தாலும் தொடர் மழையால் என்ன செய்யறது என்னன்னு வந்து உண்மையிலே எந்த அதிகாரிகளுமே வந்து தெரியல. நிறைய வந்து கால்வாய்கள்லாம் தூர்வாரினாலும் சரி, கூவம் ஆறுகள் எல்லாமே வந்து தூர்வாரினாலும் சரி, அளவு கடந்த மழை வந்துட்டு கடல் பக்கம் திருப்பி விட்டாலும், ஏன்னா அலைகள் வந்து உள்ளே வந்து ஏற்றுக்காம அதிக அலைகள் வந்து வெளியே வந்து தள்ளுது. அதனாலே ப்ரெஷர் தாங்காம அந்த தண்ணி வெளியே வந்துடுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இருந்தாலும் மக்கள் யாரும் எந்த பாதிப்பு அடையக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் போயிட்டு துணை முதல்வர் அவர்கள் எல்லாருக்குமே வந்து உணவுக்கு கண்டிப்பாக வந்து யாருமே வந்து பட்டினியாக இருக்கக்கூடாது, உணவு எல்லாருக்குமே வந்து வழங்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்துல தண்ணி இல்லாத மாதிரியே வந்து பார்த்துக்குங்க. அந்த தண்ணியை எப்படிலாம் வந்து எடுக்க முடியும், வண்டியிலையா இல்லை கால்வாயில் விட போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகளுக்கு நிறைய வந்து அறிவுறுத்தலும் உத்தரவும் வந்து இட்டிருக்காரு. அது இல்லாமல் வந்து பார்த்தோம்னா எங்கெல்லாமே வந்து அதிக மழை வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வும் வந்து செஞ்சிருக்காரு. அதை வந்து அதிகாரி அவர்களும் வந்து விலகியிருக்காங்க. எங்கெங்க வந்து அதிக மழை வந்திருக்கு, அதாவது சென்னையில் உள்ள சுற்று வட்டாரங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு சென்டிமீட்டர் மழையாக வந்து பெஞ்சிருக்கும். அந்த சென்டிமீட்டர் மழைகளையும் சரி, ஒவ்வொரு இடத்துலையும் அரசெல்லாம் வந்து என்ன வந்து முன்னெச்சரிக்கை எடுக்கணுன்ற விஷயங்களையும் சரி, ஒவ்வொன்றையும் வந்து ஆய்வு வந்து செஞ்சுட்டு தான் வந்து துணை முதல்வர் அவர்கள் வந்து இருக்காரு. இப்போ இந்த காணொலி நீங்கள் கீழே பார்த்துட்டு இருக்கும்போதே தெரியும், அதிகாரிகள் வந்து துணை முதல்வர் அவர்கிட்ட வந்து விலகிட்டு இருக்கிறது. ஏன்னா எந்தெந்த இடத்துல எவ்வளோ சென்டிமீட்டர் மழைகள் அப்படின்னும் போதே வந்து தெரிஞ்சிடும். அப்போ வந்து இந்த இடம் வந்து பள்ளமான பகுதி, இந்த இடத்துலேருந்து சீக்கிரம் வந்து நம்ம தண்ணி எடுக்கணுன்ற விஷயம். அதே போல் தொடர்ந்து வந்து மழை பெய்யறதுனாலே வந்து பார்த்தோங்க அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து சப்வேலாம் தண்ணி நிற்கக்கூடாதோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி எடுத்துகிட்டு தான் வந்து இருக்காங்க. மேக்ஸிமம் எந்த சப்வேலையும் வந்து தண்ணி தேங்குறதே இல்லை. ஏன்னா நேற்று கூட வந்து பார்த்தோங்க அப்படின்னா இரவு முழுவதும் மழை பெஞ்சிட்டே வந்து இருந்தாலுமே வந்து பார்த்தோம்னா காலை விடிய விடிய வந்து பார்த்தோம்னா மேக்ஸிமம் எந்த இடத்துலையுமே வந்து தண்ணி கூட இல்லை. அதே போல் பட்டாளம் சரி, எல்லா இடத்துலையுமே வந்து சரி, மேக்ஸிமம் எந்த இடத்துலையுமே தண்ணி நிற்காதபடி வந்து ஒரு சில இடங்கள்லாம் வந்து செஞ்சுறாங்க. ஒரு சில இடங்கள் உண்மையிலேயே வந்து தவிர்க்க முடியாத வந்து ஒரு காரணங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த இடத்துல வந்து இப்போ வந்து புதுசாக தண்ணி நிற்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இருந்தாலும் இதை தொடர்ந்து மழை காரணமாக மக்கள் யாரும் பாதிப்படையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர்கள்லாம் வந்து துணை முதல்வரும் சரி முதல்வர் அவர்களும் சரி ஒரு உத்தரவிட்டு சாப்பாடுலேருந்து அவங்களுக்கு தேவையான பெட்ஷீட்டுகள்லேருந்து அவங்களுக்கு தங்குற வசதியிலேருந்து எல்லா விஷயங்களும் செய்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு உத்தரவிட்டிருக்காரு. இன்னும் தொடர்ந்து மழை இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சரி, துணை முதல்வர் உதயநிதி அவர்களும் சரி, அதிகாரிகளுடன் ஆலோசனையிலும் சரி, துணை முதல்வர் அவர்கள் அதிகாரிகளுடன் ஆலோசனையும் சரி, அந்த ஆலோசனைக்கு ஏற்ற மாதிரி என்ன விஷயங்கள்லாம் வந்து அந்த தொகுதியில் வந்து பண்ணலான்றதையும் பண்ணிட்டு இருக்காரு. சென்னைக்கு தொடர்ந்து வந்து மழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.